வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன், ஈவினிங் ஸ்நாக்ஸு. பாருங்க, பட்டாணி பருப்பு வேக வச்சுருக்கிறேன். முளை கட்டி பாட்டி வேக வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு ஒரு மசாலா தயாரிச்சுக்கிறேன். இது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. இதுக்கு ஒரு மசாலா, இதில் வந்து கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் போட்டிருக்கேன். ஒரு 2 கொத்து, 2-3 கொத்து புதினா தழை, 2 கொத்து மல்லித்தழை கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா, ஒரு 5 பல் பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி போதும். இது கூடயே என்ன பண்ணுங்கள், ஒரு அரை சோம்பு, கொஞ்சம் 1/4 ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு 5-6 மிளகு, ஒரு 5-6 மிளகு போடுங்க போதும். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நல்லா எண்ணெய் காயட்டும். இது கூட சும்மா கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். பொரியட்டும் நல்லா. சோம்பு பொரிஞ்சிருச்சு. 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மசாலாவை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் ஒரு குண்டு கரண்டி தண்ணி. இந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும், அதிகமாக ஊற்றாதீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். பயிறு வகையை தானே கொடுக்குறோம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக அந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பயிர் அதில் கொட்டிக்கிறோம். பட்டாணி பயிர் கொட்டிக்கிறோம். பட்டாணி அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க ஆரம்பத்துலேயே. இது நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், அந்த பட்டாணியை ஒரு குண்டு கரண்டி எடுத்து அரைச்சிருக்கிறேன். அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் வரும். அந்த பட்டாணி ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன் அரைக்கிறதுக்கு, நான் காமிக்கலை உங்களுக்கு, இப்போ காமிச்சிட்டேன். இந்த பட்டாணியை ஒரு குண்டு கரண்டி எடுத்து வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி அதில் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்படி சன்னா மசாலா பண்ணுவோம், அது கூட அரைச்சி போடுவோம், அதே மாதிரி தான்.
பானிபூரி விற்கிறவங்களாம் அந்த மாதிரி தான் செய்வாங்க. பார்த்திங்கன்னா அது போட்ட உடனே பாருங்கள், பானிபூரி கடையிலலாம் ஒரு மசாலா தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி பட்டாணி மசாலா அதே மாதிரி வந்துருச்சு. நல்லா கொதிக்கட்டும், இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். போதும், நல்லா திக்காயிருச்சு. இப்போ இது கூட என்ன பண்ணலாம், கொஞ்சம் சுவைக்காக கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் தான் போடுறேன். அது சுவையை கூட்டி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். ப்ரௌன் சுகர் தான் போடுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம், போதும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும். ரொம்ப நல்லா திக்காக வந்திருக்குது. இதுக்கு மேலே பாட்டி என்னென்ன போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது என்னென்ன போட்டு கொடுக்குறேன்றதை காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன சைஸில் ஒரு 6 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். ஒரு கேரட் வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன். இதை பொடியாக கட் பண்ணிடலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வச்சுருந்தீங்கன்னா பிளெண்டர் வச்சு காய் நறுக்கிறது வச்சுருக்கீங்களா, அதில் கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க பொடியாக. அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கட கட கடன்னு வந்துடும், நல்லா பொடியாக வந்துடும். என்கிட்ட அந்த கவரில் போட்டு இழுப்பாங்க பார்த்திங்களா, பொடியாக கட் பண்ணுறதுக்கு அது இருக்குது. எனக்கு அது அதில் பண்ணுறது பிடிக்காது. அதனால தான் பாட்டி கையிலே தான் எதாக இருந்தாலும் கையிலே பண்ணிக்குவேன். பாருங்கள், நான் 6 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கேரட்டு சீவி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா மசாலா ரெடியாக வச்சுருக்கிறேன் பசங்களுக்கு கொடுக்குறதுக்கு. இப்போ பாட்டி என்னென்ன போடுறேன்னு பாருங்க. கார்ன் வச்சுருக்கிறேன். பொரியும் ஓம பொடியும் கலந்து வச்சுருக்கிறேன். இதே மாதிரியே விற்கிது கடையில், வாங்கிக்கோங்க. இது வந்து பானிபூரி, ரெடிமேட் பானிபூரி வறுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல வந்து கொஞ்சம் கார்ன் போட்டுக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு மேலே பூரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. பாருங்க, வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. என்ன காய் வேணாலும் போட்டுக்கலாம். பீட்ரூட் போட்டுக்கலாம், வெள்ளரிக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சு அதுவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் போட்டுக்கலாம். நான் வெறும் கேரட்டு மட்டும் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே பானிபூரி உடச்சி போட்டுக்குவோம். ரெண்டு ரெண்டு பூரி உடச்சி போடணும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை.
பச்சை மிளகா வச்சுருக்கேன். வேணும்னா போட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். ரெடி. பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி செய்வேன் பாட்டி. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் இதுக்கு மேலே சாட் மசாலா, மாங்காய் பொடி இதெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கோங்க. சாட் மசாலாவும் இருக்குது, மாங்காய் பொடியும் இருக்குது. நான் போடலை, எனக்கு அது பிடிக்காது. இந்த மாதிரி நேச்சுரலாகவே இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தாம்மா தேவி, தேவி. இல்லை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொரி போடவா? சாப்பிட்டு பாரு.
சூப்பராக இருக்குமா?
பொரி போடவா? போதுமா? சாப்பிட்டு பார்த்துட்டு பாட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க.